Maargan மூவி ரீசண்டா வெளியான த்ரில்லர் மூவி. என்னதான் இவங்க சிறப்பான கதையை டிஃபரண்டா கொடுத்து இருந்தாலும் விஜய் ஆண்டனி சிறந்த நடிச்சிருந்தாலும் நீ யாரும் கருப்ப வெறுக்கல. ஆனா நீங்க சொல்லப்பட்ட கதை வந்து சில இடத்துல நடந்துட்டு இருக்கிற வியாபாரம் தான். நான் அது உங்க சினிமாலேயே இருக்கு. ஒரு அழகா வெள்ளையா இருக்கிற பொண்ணு தான் ஹீரோயினா போடுறீங்க. அதுவும் தமிழ் பொண்ணுங்களுக்கு எங்க வாய்ப்பு தரீங்க. வேறு மாநிலங்கள் வேறு மொழி பேசுகிறவர்களை தான் கொண்டுட்டு வந்து போடுறீங்க. இயக்குனர் Leo John Paul இவர் பீசா, சூது கவ்வும், முண்டாசுப்பட்டி, காதலும் கடந்து போகும் இன்னும் பல படங்களில் எடிட்டராக இருந்திருக்கிறார். இப்ப மார்க்கன் படத்தை கொடுத்திருக்கிறார். விஜய் ஆண்டனி அவர்கள் இந்த படத்துல சிறந்த நடிப்பையும் சிறந்த இசையும் கொடுத்திருக்கார். இந்த படத்தில ரெண்டு ஹீரோ அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஒன்னு விஜய் ஆண்டனி, இன்னொன்னு Ajay Dhishan. Ajay Dhishan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாவது ஹீரோ தமிழ் அறிவு அப்படின்ற ஒரு கேரக்டர்ல வருவாப்ல. அந்த தம்பி நிஜமாவே ரொம்பவே அருமையா நடிச்சிருந்தார். இங்கு நிற பாகுபாடு, மத பாகுபாடு, மொழி பாகுபாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த நிற பாகுபாடு அப்படி என்ற இதை வச்சு தான் இங்க எத்தனை பேர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட ஒருதங்க எந்த நிலைக்கு போவார்கள் என்பதுதான் கதை. என்னதான் படத்துல மேட்ஸ் ஆனாலும் ஆனா சீரியல் கில்லருக்கு சீரியல் கில்லர் வந்து கேரக்டர் செட் ஆகல.